உயர்வான வாழ்வு தரும் உத்தமர் கோயில். திருக்கைலாயம், ஸ்ரீவைகுந்தம், ஸ்ரீ சத்தியலோகம் ஆகிய மூன்று திவ்ய லோகங்களையும் சுற்றி முப்பத்து முக்கோடி தேவர்களையும் தரிசித்த புண்ணியம் வேண்டுமா? புறப்படுங்கள் உத்தமர் கோயிலை நோக்கி. புருஷோத்தமனாக பரந்தாமன் அருள் பாலிப்பதால் உத்தமர் கோயில் என்றும், பிக்ஷாடனராக வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கப் பெற்றதால் பிச்சாண்டார் கோயில் என்றும் அழைக்கப்படும் திருத்தலம் இது. நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. அது மட்டுமா? சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவும் கலைமகள் சரஸ்வதியும் தனித்தனி சந்நிதி கொண்டு சேவை சாதிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கோதண்ட ராமசுவாமி, லக்ஷ்மி நாராயணர், ருக்மணி சத்யபாமா சமேதராக வேணுகோபால சுவாமி, தெற்கு நோக்கியவாறு வரதராஜ பெரு